வானவில் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் வரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சரஸ்வதி நமசிப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தித் பவத்வே சதா. இன்று நாள் வெள்ளிக்கிழமை, சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 13வது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது டிசம்பர் மாதம் 29வது நாள் 2023. இன்று காலை அதாவது 10:30 மணி முதல் 12 மணி வரை ராகு காலம். பின்பு பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை யமகண்டம். இன்று நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை நல்ல நேரம். பின்பு மாலை 4:45 முதல் 5:45 வரை நல்ல நேரம். மேஷ ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கன்னியில் கேதுவும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கின்றார்கள். விருச்சிகத்தில் புதன் மற்றும் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். தனுர் ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கடகத்தில் இன்று சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் என்றாலே பார்த்தீங்கன்னா ஒரு போர் வீரன் என்று கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு நீங்கள் அஞ்சா நெஞ்சத்துடன் அழகாக யாருக்கும் பயப்படாமல் உங்களுடைய வேலைகளை செய்வதிலும் மற்றும் எந்த ஒரு பிரச்சனை என்று வந்தாலும் அதற்கு முன் நின்று மற்றவர்களுக்கு உதவிகரமாக நிற்பவர்களும் நீங்கள் தான் சொல்லலாங்க. அந்த அளவுக்கு முற்போக்கான சிந்தனையும் உள்ளவர்களும் நீங்கள் தான். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று அதாவது இந்த மார்க்கெட்டிங் பிரிவினர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து அருமையான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம் மேஷராசி என்பவர்களுக்கு. ஏன்னா இன்றைக்கி அதிகமான ஆர்டர்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் மூலியமாகவே, தொலைபேசி மூலியமாக, இமெயில் மூலியமாகவும் ஆர்டர்கள் கிடைப்பதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கும் இன்று அதிகமான நல்ல நன்மைகள் கிடைப்பதற்கும் இன்று வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி கணினி துறையில் இருப்பவர்களுக்கும் பெரிய பெரிய ப்ராஜெக்ட் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே திட்டங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்பொழுது உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் களத்திரஸ்தானத்தில் அழகாக பயந்துருக்கிறார். மிக அருமையாகவே இருக்கின்றார். இதன் காரணமாக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது சுக்கிரன் வந்து உங்களுக்கு புதனுடன் இணைந்திருப்பதால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்லதொரு வாய்ப்புகள் நிச்சயமாக கிட்டும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் அருமையாகவே உள்ளார். உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் யார் இருக்கார் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் மற்றும் சூரிய பகவானும் இருப்பதால் உங்களுக்கு அதாவது குறிப்பாக சகோதர சகோதர வழிகளில் சிறு சிறு இடைஞ்சல்களும் கருத்து வேறுபாடுகளும் உண்டாகும். அவர்களிடம் அமைதியாகவும் கொஞ்சம் விட்டு கொடுத்தும் சென்றீர்கள் என்றால் தேவையற்ற பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பிக்க வழி உண்டு. உங்களுடைய பஞ்சம ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அவர் எங்கே இருக்கிறார் பார்த்தீங்கன்னா களத்திர ஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். இதன் காரணமாக நிச்சயமாக பண வரவில் உங்களுக்கு பங்கம் இல்லாமல் வந்து கொண்டே இருக்குங்க. இன்றைய தினத்தில் வரக்கூடிய பணத்தை சேமித்து வைப்பது மிக உத்தமம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமேயானால், இன்று உங்களுடைய களத்திர ஸ்தானத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் பகவான் இணைந்து இருப்பதால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் பார்க்கும்போது, அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் தங்களுக்கு அனுகூலமான பலன்கள் நிச்சயம் கிட்டும். மிதுன ராசி அன்பர்கள் மருத்துவர்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் சுபிட்சம் பெறுவார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசு துறையில் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கும் அரசியல் அந்த தொண்டர்கள் என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் மிக அருமையான ஒரு காலகட்டமாக இன்று உள்ளதுங்க. தாங்கள் என்னென்ன கோரிக்கைகள் வைக்கிறீர்களோ அத்தனையும் இன்று இனிதே நிறைவேறக்கூடிய ஒரு சூழலும் உண்டுங்க. இன்றைய தினத்தில் உங்களுடைய அதாவது தந்தை வழி உறவினர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவர்களிடம் விட்டு கொடுத்தும் செல்லுங்கள். முடிந்தால் மௌன விரதத்தை கடைபிடியுங்கள். உங்களுடைய கணவன் மனைவி உறவில் மட்டும் சிறு சிறு சலசலப்புகள் வந்து போகும். மிகவும் கவனம் தேவை. முன்கோபத்தை காட்டாதீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமேயானால், உங்கள் ராசிக்கு சந்திர பகவான் ராசியிலேயே ஆட்சி பெறுகின்றார். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் அவர் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பெறுகின்றார். இதன் காரணமாக பல விதங்களிலும் தங்களுக்கு மேன்மை உண்டு. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவர் உபஜயஸ்தானத்தில் இருப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு வரவேண்டிய பணம் தங்கு தடையின்றி வந்து கொண்டே இருக்கும். அதுவும் குறிப்பாக வாராக்கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் அணுகும் பொழுது வரவேண்டிய பணம் நிச்சயமாக வந்து சேரும். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெறுவதால் நிச்சயமாக அதாவது உங்களுக்கு இந்த வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகவும் கவனம் தேவை. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா புதிய வாகனம் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்கள் நிச்சயமாக கைகூடும். இன்று புதிய அணுகுமுறைகள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய தொழில் நிமித்தமாக தொழிலதிபர்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலும் உண்டு. அவர்களால் உங்களுக்கு நன்மையும் கிடைக்குங்க. இன்று ஒரு புதிய ஆவணங்களிலும் ஒப்பந்தம் செய்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த நாளை அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமேயானால், உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். அவர் இருக்கக்கூடிய இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதாவது பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். உடன் செவ்வாய் பகவானும் இருக்கின்றார். ஸோ உங்கள் மனதில் கொஞ்சம் இந்த ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் கடுமையாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் தோற்றத்தில் காண்பிப்பீர்கள். இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய மனதை நல்ல ஒரு சிந்தனையை நோக்கி இருக்கிறது என்பது மற்றவர்களுக்கு அது புரியாது. இதன் காரணமாக நீங்கள் கொஞ்சம் மற்றவர்களிடம் பேசும்பொழுது இன்முகத்துடனும் கொஞ்சம் இனிமையாகவும் பேசினால் உங்களுடைய காரியத்தை நீங்கள் சாதித்து கொள்ள முடியுங்க. இன்று பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. அவர்களிடம் வாக்குவாதங்கள் வரலாம். பிள்ளைகளிடம் கொஞ்சம் அனுசரணையாகவும் விட்டு கொடுத்தும் செல்லுங்கள். தேவையற்ற பிரச்சனையிலிருந்து நீங்கள் அதாவது தப்பிக்க முடியும். இன்றைய நாளில் அதாவது கலத்தரஸ்தானத்தில் சனி பகவானும் வீற்றிருப்பதால் கணவன் தங்களுடைய பேச்சினை கேட்காமலும் போகலாம். கொஞ்சம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் ஏற்படலாம். ஸோ இந்த மனக்குழப்பத்திலிருந்து நீங்கள் நீங்க வேண்டுமென்றால் அவர்களிடம் மௌனமாக இருப்பது மிக உத்தமங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து வீற்றிருக்கின்றிருக்கின்றார். இதன் காரணமாக பலவித நன்மைகள் நிச்சயமாக உங்களுக்கு கிட்டும். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. இதன் காரணமாக கணவன் மனைவி உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் நிச்சயமாக வந்து போகும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் உபஜயஸ்தானத்திலும் மறைவதால் உங்களுக்கு மூன்று பிரச்சனைகள், அதாவது களத்திரஸ்தானத்தில் ராகு பகவான், அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவானும் உபஜயஸ்தானத்தில் மூன்றாவது இடத்தில் வீற்றிருக்கின்றார். இதன் காரணமாக என்ன மாதிரியான கணவன் மனைவி உறவில் மட்டும் இந்த வாக்குவாதங்கள் அதிகமாகவே வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக மூன்றாம் நபரை தங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில் யாரையும் தலையிடாமல் வைத்துக்கொள்வது மிக உத்தமம். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் உபஜயஸ்தானத்தில் இருப்பதால் பலவித மேன்மைகள் உண்டு. இன்றைய தினத்தில் அதாவது உங்களுடைய ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் வீற்றிருக்கின்றார். இதன் காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் கிட்டும் என்று பார்க்கும் பொழுது அவர் ஆட்சியுடன் இருப்பதால் அதாவது இந்த வழக்கு வியாஜியங்கள் இவை அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கு இன்று சாத்தியக்கூறுகள் உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் அதாவது சுக்கிர பகவான் அவர் எங்கே இருக்கின்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் புதனுடன் சஞ்சரிக்கின்றார். இதன் காரணமாக உங்களுக்கு பல விதங்களிலும் மேன்மை உண்டுங்க. அதாவது களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உபஜயஸ்தானத்தில் இருப்பதனால் நிச்சயமாக உங்களுக்கு அதாவது குறுகிய தூர பயணங்களால் நல்ல ஒரு லாபங்கள் கிட்டும். குறிப்பாக விற்பனை பிரதிநிதிகள் லாபம் அடைவார். அது மட்டுமின்றி அதாவது விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு மேன்மை உண்டு. அடுத்த லெவல் என்று சொல்லக்கூடிய விஷயத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளதுங்க. கலைஞர்களுக்கும் பட வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். இன்றைய தினத்தில் உடல்நலம் மேம்படும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் எங்கே இருக்கிறார் என்றால் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சூரியனுடன் இணைந்திருக்கின்றார். உங்கள் ராசியிலேயே புதன் மற்றும் சுக்கிர பகவான் இருப்பது மிக விசேஷம். இதன் காரணமாக உங்களுக்கு அதாவது மகாலட்சுமி யோகம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பணவரவுக்கு உங்களுக்கு பாக்கியம் உண்டுங்க. இந்த நாளில் என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சந்திராசிரமம் ஏற்படுகிறது. அதாவது விசாகம் மற்றும் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம் என்பதால் பயணம் செய்வதில் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றும் இன்று நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் அதாவது முக்கியமான ஆவணங்களில் கையெழுத்திடுவது, புதிய சுபகாரியங்கள் ஏதாவது இருந்தால் அதனை இன்று துவங்காமல் இருப்பது மிக உத்தமம். இன்று மற்றும் இறைவனை மட்டும் பிரார்த்தியுங்கள். ஆனால் வரவேண்டிய பணம் நிச்சயமாக உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வந்து சேர்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. பண வரவில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மன அளவில் அதாவது குழப்பங்கள், சஞ்சலங்கள், ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாத நிலை ஏற்படும். அதனால் கவனம் தேவை. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் அதாவது பார்த்தீங்கன்னா குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். இதன் காரணமாக பல விதங்களிலும் தங்களுக்கு மேன்மை உண்டு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் 5ல் இருக்கிறதுனால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பூர்வ புண்ணிய சொத்துக்கள், அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு பல விதங்களிலும் நன்மைகள் உண்டாகும். அவர்களால் உங்களுக்கு காரிய அனுகூலம் நிச்சயம் உண்டு. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமேயானால் உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி புரிகின்றார். இதன் காரணமாக பல விதங்களிலும் தங்களுக்கு மேன்மை உண்டாகும். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய நிலையும் அருமையாகவே உள்ளதால் நிச்சயமாக அதாவது கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பண வரவில் எந்த ஒரு ஐயப்பாடும் வேண்டாம். நிச்சயம் பணம் வந்து சேரும். பணம் பல துறைகளிலிருந்து தங்களுக்கு வருவதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்த்த சில நபரை இன்று நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழல் உண்டாகும். அவர்களால் உங்களுக்கு பல விதங்களிலும் ஆதாயம் கிடைக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமேயானால், உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகின்றார். உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அவர் எங்கே இருக்கிறார்? லாபஸ்தானத்தில் செவ்வாயுடன் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இதன் காரணமாக அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் தங்களுக்கு அனுகூலமான பலன்கள் நிச்சயமாக கிட்டும். அதற்குண்டான முயற்சிகளை இன்று நீங்கள் துவங்கினால் நிச்சயம் நல்லதே நடக்கும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நிலையும் உபஜயஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுடைய இளைய சகோதர சகோதரி வழிகளில் அதிகமான ஒரு அன்பும் நட்புறவும் ஒரு உறவு முறை, அதாவது நெருக்கமாக கூடிய ஒரு சூழலும் உண்டாகுதுங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமேனால், உங்கள் ராசிநாதன் குரு பகவான் மிக சிறப்பாக உள்ளார். உங்களுடைய ராசிக்கு, அதாவது கலத்திரஸ்தானத்தில் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதனால் தம்பதிகளிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் நீங்கள் உடனுக்குடன் பேசுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஈகோ என்ற ஒரு விஷயத்தை தயவு செய்து மறந்து விடுங்கள். இந்த ஈகோவினால் மட்டும் நமக்குத்தான் நஷ்டமே தவிர மற்றவர்களுக்கு அல்ல என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஆதலால் தங்களை, அதாவது ஒரு படி இறங்கிவிட்டு நீங்கள் அவர்களிடம் பழகும்போது நிச்சயமாக உங்களுக்கு பல விதங்களிலும் நன்மைகள் ஏற்படும். இன்றைய தினத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு ஆர்டர் நிச்சயமாக உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். பண வரவு வருவதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதனை அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். முடிந்தால் சிக்கன நடவடிக்கையை மேற்கொள்ளுங்கள். இருக்கும் பொழுதே, அதாவது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பது போன்று வரவேண்டிய பணத்தை அழகாக சேமித்து கொண்டால் பிற்காலத்தில் உங்களுக்கு பயன் தரும்படியாக அமையும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.